அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த யூடியூப் சேனல் தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கான டாபிக் உள்ள போகலாம் வாங்க. மீனராசிக்கு இது ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. காரணம், பிளானட்டரி பொசிஷனில் நிறைய விஷயம், நிறைய மாற்றங்கள் கொடுக்க போகுது. There is a change. ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல வந்து அவர் சூரியனோட நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணும்போது ஆறு எட்டு வேலை செய்யும். இந்த இடத்துல வலி ஏற்பட்ட விஷயங்கள் நினச்சி வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு ஏற்பட்ட துரோகங்கள், வலிகள், நீங்கள் ஏமாந்துருக்கலாம். ஓகே, இப்போ ஏமாந்ததால் ஏமாற்றிட்டு போனவங்க அப்படி பெரிய டாப் லெவலில் போயிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா கிடையாது, கிடையாது. ஏன்னா இங்கே யாரையுமே யாருமே ஏமாற்றணும்னு நினச்சாலே இங்கே டெம்பரவரியாக ஹாப்பியாக இருக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி அது பர்மனெண்ட்டாக இருக்காது. ஏன்னா போன ஜென்ம கர்மாவை மட்டும் முழுமையாக ஒரு நபர் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எந்த சூழ்நிலையும் யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டாங்க, ஏமாற்ற மாட்டாங்க, வலியை கொடுக்க மாட்டாங்க. இது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் இல்லை, காதலன் காதலி மட்டும் இல்லை, நல்ல நண்பன், உறவினர்கள், இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஸோ இப்போ வலி ஏற்பட்டுச்சுங்க, என்னங்க பண்ணுறது? கவலைப்படாதீங்க. குருவோடைய மூணாம் இடம் வெற்றி ஸ்தானத்துக்கு வந்திருக்கிறதுன்றது மீனத்தோடைய பவர். இப்போ இப்போ பாருங்கள், கோச்சாரத்தில் சூரியன் அங்கே இருக்கிறார். அவ்வளோ தைரியம், தைரியமாக நீங்கள் இறங்கி அடிச்சிங்கன்னா எல்லாமே சக்ஸஸ். என்னங்க சொல்கிறீங்க? சூரியன் ஆறுக்குரிய கடன் நோய் எதிரியை குறிக்கக்கூடிய கிரகம் மூணில் இருக்கும்போது முயற்சியால் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுவீங்க. உடல் ஆரோக்கியம், மனசு, புத்தி எல்லாம் எல்லாம் எல்லா விஷயத்தையும் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ண பவர் உங்கள்கிட்ட இருக்குது. அந்த பவர் நீங்கள் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணணும். எமோஷனல் நம்ம மாட்டிக்கக்கூடாது. எமோஷன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா முடிஞ்சு போன விஷயத்த திரும்ப திரும்ப நினைக்கிறது, இல்லை பத்து பேர்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறது, இந்தமாதிரி ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, இந்தமாதிரி வலியை கொடுத்துட்டாங்க, பிரச்சனையாயிடுச்சு, வேண்டாம். அவங்க நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்னு பாசிட்டிவ் வார்த்தையை சொல்லுங்கள். இந்த இடத்துல பாருங்கள், சூரியன் வெற்றி ஸ்தானத்தில் சுய நட்சத்திரத்தில் பலமான நிலையில் இருக்கிற இந்த அமைப்பு மிக சிறந்த அமைப்பு. ஏன்னா முயற்சியால் எல்லாத்தையும் ஜெயிச்சிடுவீங்க. முயற்சியால் என்ன என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ ஜெயிச்சிடுவீங்க. அது இல்லாமல் ராகுவோடைய பார்வை சூரியன் மேலே இருக்கும்போது எதிர்பாராத பணவரவு, எதிர்பாராத வளர்ச்சியெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. வெளிநாட்டு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. கடனில் முயற்சியால் அடைச்சி கிளியர் பண்ணிடுவீங்க. ஆனால் இந்த இடத்துல அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். கண்டிப்பாக தந்தையின் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கும் வயிறு சம்மந்தமான விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சாப்பிடக்கூடிய உணவு விஷயங்கள் கொஞ்சம் சில பேருக்கு கெட்ட பழக்க வழக்கம் இருக்கும். அந்த உணவு பழக்கத்தில் ட்ரிங்க்ஸ், ஸ்மோக்கிங் இதெல்லாம் கொஞ்சம் எந்த ஒரு ஒரு முப்பது நாளுக்கு குறைச்சிக்கிங்க. குறைச்சிக்கிங்கன்றத விட தவிர்த்துருங்க. அதுக்கப்புறம் திரும்பி கண்டினியூ பண்ணுங்கன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த ஏன்னா சூரியன் வந்து அந்த வைகாசி மாதத்தில் ஃபுல்லாக இதில் தான் இருப்பார்.
ரிஷபத்தில் தான் இருப்பார். அது வெற்றி ஸ்தானம். ஆனால் வந்து ராகுவுடைய பதினொன்றாம் பார்வை வந்து பார்த்துட்டே இருக்கும். ராகுவுடைய பதினொன்றாம் பார்வை பார்த்துட்டாலே கொஞ்சம் பயம் பதற்றத்தை அதிகமாக கொடுத்துட்டே இருக்கும். எமோஷனாக லாக் பண்ணி விட்ருவோம். அந்த எமோஷனாக நீங்கள் லாக் ஆகிடக்கூடாது. ஏன்னா வயிறு சம்மந்தமான பிரச்சனை, கை ஓங்க வைக்கும். மனைவி அடிக்காதீங்க, கணவர் அடிக்காதீங்க, கணவிடம் கணவரிடம் கடுமையாக பேசாதீங்க. முடிஞ்சு போன விஷயத்தில் இந்த டைமில் பேச வைக்கும். ஏன்னா வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் அந்த இடத்துல வந்து அடுத்து வரக்கூடிய புதன் அங்கே அந்த இடத்துல தான் இருக்குது. கேது நட்சத்திரத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைமில் பேசுகிற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ ஏமாற்றம் அடைகிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோக்கு உயர்வான நிலையை அடைவீங்க. அதுக்காக நீங்கள் வேணும்னே போய் ஏமாறக்கூடாது. யாராவது ரொம்ப நீங்கள் நம்புறீங்க, அவங்க உங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா வச்சுக்கலாம், அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லுங்கள். ஒரு பொழுதும் கெட்ட வார்த்தையோ வெறுப்பான வார்த்தையோ தயவு செய்து சொல்லிடாதீங்க. அவங்க நல்லா இருக்கணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும், அவங்க சந்தோஷமே எனக்கு சந்தோஷம், அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற அந்த பாசிட்டிவான வார்த்தை எவ்வளோக்கு எவ்வளோக்கு சொல்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம், எண்ணம், செயல்கள் எல்லாமே உயர்வான நிலைக்கு போகும். இந்த ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அதனால் எல்லா வீடியோலையுமே இந்த விஷயத்தை நான் சொல்லுவேன் திரும்ப திரும்ப. ஏன்னா மறந்துடுவோம் நம்ம. ஒரு எனர்ஜி லெவல் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த எனர்ஜி இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். எல்லாமே மீன் சந்தோஷம், நிம்மதி, சீக்கிரமாக தூங்கிடலாம், சீக்கிரமாக ஒரு நல்ல நிலைக்கு போயிடலாம். எப்பயுமே எவ்வளோக்கு எவ்வளோக்கு பாசிட்டிவாக இருக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோக்கு நம்மளுடைய வாழ்க்கை தரம் மாறும். ஆனால் இது இயல்பாக வந்து மனிதர்களுக்கு யாருக்குமே கிடையாது. எல்லாருக்கும் கோபம் வரும், எல்லாருக்கும் ஈகோ இருக்கும், வெறுப்பு, விரக்தி, கடுமையாக பேசக்கூடிய தன்மை அப்படின்றது எல்லாருக்கும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏற்படும். ஆனால் இதில் வந்து ரொம்ப அதிகப்படியாக இருக்கிறவங்க தான் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. அந்த மாதிரியான மனநிலைக்குள்ளே நீங்கள் இருந்துடாதீங்க. எந்த சூழ்நிலையும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் மன்னிங்க. உங்கள் காதலி உங்களை ஏமாற்றிருந்துக்கலாம், உங்கள் காதலன் உங்களை ஏமாற்றிருக்கலாம், உங்கள் மனைவி உங்களுக்கு உங்களை ஏமாற்றிருக்கலாம், உங்கள் கணவர் ஏமாற்றிருக்கலாம், இப்படி நண்பர்கள் ஏமாற்றிருக்கலாம், சித்தப்பா உறவுகள், பங்காளி உறவுகள், எப்படி ஏன் அப்பா அம்மா கூட முத கொண்டு உங்களை கோவப்படுத்திருக்கலாம், வலியை கொடுத்துருக்கலாம். ஆனால் எல்லாரையும் மன்னிச்சிடுங்க. ஒரு பொழுதும் அவங்கள்ட்ட கோவப்பட்டுறாதீங்க, அவங்கள்ட்ட ஆர்கியூமெண்ட் பண்ண பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன் நான் காதலி, காதலன், ஃப்ரெண்ட்ஸு, மனைவி, கணவர் ஜாதகத்தில் நமக்கு மைனஸாக நிலையில் இருக்கும்போது நமக்கு மைனஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, அந்த மைனஸ் எல்லாமே நம்மளுடைய கர்மா கணக்கு நம்மளை விட்டு விலகுதுன்னு அர்த்தம். அந்த விலகும் போது அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு ஸ்பெஷலான வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு ஸ்பெஷலான ஒரு விஷயத்தை இறைவன் கொடுப்பார். அந்த ஸ்பெஷலான விஷயத்தை அடையிறதுக்கு வலிகளை தாங்கிக்கணும். இந்த வலியை நீங்கள் தாங்கிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தரம், எண்ணம், செயல்கள் எல்லாமே மாறிடும். இது ரொம்ப முக்கியங்க. எல்லா வீடியோலையும் இதை சொல்லிட்டு சொன்னதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. எல்லா வீடியோலையும் இதை நான் சொல்கிறதுக்கு காரணம் மறந்துடக்கூடாது. நீங்கள் அப்படியே ஞாபகத்தில் வச்சுக்கணும். எப்பவுமே ஸ்ட்ராங்காக மனசில் பதிஞ்சிருச்சுன்னா அதை விட சந்தோஷமான விஷயம் வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா நமக்கு இறக்க குணம் வந்துருச்சுன்னா, விட்டு கொடுத்து போகிற குணம் வந்துச்சுன்னா நல்லாயிருப்போம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருப்போம். நமக்கு ஒரு விஷயம் இழந்துட்டால் கூட அதை விட சூப்பரான ஒரு விஷயம் கிடச்சிரும். இறைவன் கொடுப்பார் கண்டிப்பாக. ஆனால் உண்மையாக இருக்கணும். எவ்வளோக்கு உண்மையாக இருக்கிறோமோ அந்தளவுக்கு இறைவன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். நம்புங்க, நிச்சயமாக நீங்கள் அடைவீங்க. நல்லது தான் நடக்கும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா கேது சந்திரனோட நட்சத்திரம், அஞ்சாம் இடம் மனசு ஸ்தானம், காதல் போன்ற விஷயங்களில் கவனமாக கையாளணும். காதல் அப்படின்ற விஷயம் அதில் முதல் குழந்தை விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக கையாளணும். ஏன்னா முதல் குழந்தை படிப்பு, உடல் ஆரோக்கியம், சாப்பிடக்கூடிய உணவு விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். கேது சந்திரனுடைய வீட்டை வந்து பதினொன்றாம் பார்வையில் பார்த்துட்டு தான் இருப்பார். சந்திரன் ஒவ்வொரு மாதத்துக்குமே அங்கே ரெண்டரை நாட்களுக்கு வருவார். வரக்கூடிய நாட்களில் சாப்பிடக்கூடிய உணவு விஷயம் கொஞ்சம் குறுகிய வட்டத்தில் இருக்க வைக்கும், பயம் பதற்றத்தை வர வைக்கும். சந்திரன் ராகுவுடைய காம்பினேஷனே வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலு. ஆனால் வந்து சந்திரன் கேது வந்து எக்ஸ்ட்ரீம் லோ லெவலில் போக யோசிக்க வைக்கும். நம்மளால் முடியாதோ, நம்ம அவ்வளோதானா, முடிஞ்சிருச்சா? ஸோ அந்த நெகட்டிவான ஒரு திங்கிங்குள்ளே போய் லாக் ஆகிட்டா அதுலேருந்து ரிலீஃப் ஆகவே முடியாது. அது இன்னும் வந்து வலியை கொடுக்கும், இன்னும் வேதனையை கொடுக்கும், இன்னும் எதிர்மறையான சக்தியை வந்து அது இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும், ரொம்ப முக்கியமாக. பார்த்தி
இந்த நிமிஷம் உங்கள் கணவரை மன்னிச்சிடுங்க, உங்கள் மனைவியை மன்னிச்சிடுங்க, உங்கள் காதலியை மன்னிச்சிடுங்க, உங்கள் காதலனை மன்னி மன்னிச்சிடுங்க. நீங்கள் அவங்கள்ட்ட ரொம்ப அன்பாக பேசி பாருங்கள். எப்பயுமே இந்த நிமிஷத்துல முடிவெடுங்க, என் உயிர் நீ தான், என் செல்லம் நீ தான் அப்படின்னு அவங்கள்ட்ட ரொம்ப அவங்கள பற்றி பெருமையாக சொல்லுங்கள். அவங்கள்ட்ட சொல்லுங்கள். நீங்கள் சாப்பாடு கொடுத்தா கூட அந்த சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு எவ்வளோ பாசிட்டிவாக சொல்ல முடியுமோ அவங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுற மாதிரி வார்த்தைகளை சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட்டு, சான்ஸே இல்லை அப்படின்ற மாதிரி என்ன பாசிட்டிவான வார்த்தையை சொல்லுங்கள். அவங்க அதை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷம் அடைவாங்க. அதேமாதிரி அவங்க அவங்கள்ட்ட வந்து ரொம்ப பாசமாக பேசுங்க, கையை பிடிச்சி. அதாவது என்னென்னா, இதில் நம்ம நிறையா விஷயங்களை பேச முடியாதுல்ல, அவங்கள்ட்ட ஒரு கேரிங் கேரிங்காக நீங்கள் பேசி பாருங்கள். அது உங்களுடைய எனர் எனர்ஜி லெவல் ரொம்ப அதிகமாகும். எப்பயுமே அந்த சந்தோஷம் மட்டும் உங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்துட்டோன்னா அது அது அதோடைய சக்தியை நீங்களே உணர ஆரம்பிச்சிடுங்க. நம்ம ஒரு பத்து பேர் சந்தோஷப்பட வச்சுட்டாலே நம்ம வந்து நூறு பேர் சந்தோஷப்படுத்துறதுக்கு நமக்கு இருப்பாங்க. சந்தோஷம் மீன் ஒரு அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அண்ணா அப்பாவாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அன்பாக பேசி பாருங்கள், பொறுமையாக பேசுங்க. இது இதை விட ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் வேறு எதுவுமே இல்லை.
எல்லா வீடியோவிலும் சொன்ன விஷயத்தை திரும்ப சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ன்றனால சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிளானட்டரி பொசிஷனில் சனி வந்து குரு நட்சத்திரத்துக்கு என்ட்ரா பார்த்து தொழிலால் விரயத்தை கொடுக்குது, வெளிநாடு சம்மந்தமான வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது, பெரிய பெரிய லெவலுக்கு போகிறதுக்கான வழி வாய்ப்புலாம் கிடைக்கும். ஆனால் தொழிலால் சில விரயங்கள், சில ஏமாற்றங்கள், இது மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கொடுத்துட்டே இருக்கும். அது முடிஞ்ச வரைக்கும் இந்த விஷயங்கள்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள்.
தொழில் சம்மந்தமாக முதலீடு போட்டு ரிஸ்க் ஓவராக எடுத்து அந்த மாதிரி செயலில் ஈடுபடுற விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா அவசர அவசரமாக சில முடிவுகள் எடுக்க வச்சு சில வழிகளை கொடுத்துட்டே இருக்கும். அதனால் வந்து ஷேர் மார்க்கெட்டு ட்ரேடிங்லாம் பண்ண வேண்டாம். இந்த டைமுக்கு தவிர்த்துக்குங்க. ஏன்னா இந்த டைம் தவிர்க்கும் போது நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் அப்படியே ட்ராவல் பண்ணலாம். நிறைய நல்ல விஷயங்களை மிஸ் பண்ணாமல் ட்ராவல் பண்ணுறதுக்காக தான் சில ரிஸ்க்கான விஷயங்களை நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும். அதை தவிர்த்து கொண்டால் எல்லாமே உங்கள் கையில், நீங்கள் நினைத்தது போலவே நடக்கும். நினச்ச விஷயம் கிடைக்கும், அமையும். தொடர்ச்சியாக ஜீவசமாதி போன்ற கோயில்களுக்கு சென்று வாருங்கள். ஜீவசமாதி சித்தர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்சஸை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். அது உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். மிக உயர்வான வாழ்க்கை, உயர்வான சிந்தனை உள்ள மனிதர்களை பார்ப்பீர்கள்.
நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் நல்ல நல்ல அஸ்ட்ராலஜர்ஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. நீங்கள் அவங்கள்ட்டே பார்க்கலாம் கண்டிப்பாக. ஒருவேளை என்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நான் பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். என்னை விட நல்ல அஸ்ட்ராலஜர்ஸ் பக்கத்தில் இருப்பாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் பட்சத்தில் இந்த சேனலை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கட்டும், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.